தமிழ்நாட்டிலேருந்து ஒரு மாணவி ஐஏஎஸ் பாஸ் பண்ணாங்க. அந்த மாணவி கேட்டாங்க, உங்களுடைய ஐஏஎஸ் பாஸ் பண்ண ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வந்து ஒரு நாளைக்கு ஃபோன் வந்தது. என்னன்னு கேட்டேன், என் டாக்டரை கூட்டிட்டு வந்திருக்கேன் சார், ஐஏஎஸ் இன்டர்வியூ பயிற்சி கொடுங்கன்னு சொல்லி அவர் கூட்டிட்டு வந்தார். அப்புறம் தான் எனக்கு தெரியும், என்கிட்ட பேசினது பெனோ ஜெஃபைன் அப்படிங்கிறவங்களுக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது. சரி, நான் அவங்கள்ட்ட கேட்டேன், Beno, why do you want to become an I A S officer? என்னன்னா எனக்கு என்ன குழப்பம் அப்படின்னா, இந்த மாணவி எப்படி இங்கிலீஷ் புக் படிக்க முடியும்? ரெண்டு கண்ணுமே தெரியாது. இந்த மாணவிக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லுங்க தெரியுமா? எனக்கு படிக்கிறது வாசிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும் சார், குறிப்பா இங்கிலீஷ்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு புக்கு படிக்க முடியாது, எங்க அம்மா எனக்கு படிச்சு காட்டுவாங்க. எனக்கு புக்கு படிக்க முடியாது, நான் ஆடியோ புக்கு தான் படிப்பேன். ஆரம்பத்துல எல்லாம் இந்த பிரெயில் புக்கை படிப்பேன் சார். ஒரு புக்கை பத்து முறை பன்னெண்டு பதினஞ்சு முறை படிப்பேன். படிச்ச புக்கை மீண்டும் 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 படிப்பேன் அப்படின்னு சொல்றேன். ஃபைன். இன்னைக்கு இந்திய அரசாங்கம் உனக்கு ஐஏஎஸ் நாங்க கொடுக்க விரும்பல, ஐஎஃப்எஸ் இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் கொடுக்குறோம். ஏன்னா கண் பார்வை இல்லாத இந்தியன் ஃபர்ஸ்ட் ஃபாரின் ஆஃபீஸர்ஸ் உலகத்திலேயே கிடையாது, இந்தியாவிலும் கிடையாது. You will be the first lady I F S officer in India and in the world.